எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தருமோ அதை இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களுக்கு அந்த வருத்தமெல்லாம் இன்னைக்கு நீங்கி உங்களது திறமைக்குரிய சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி, உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் ஆறாம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சிவராத்திரி தினம். மேலும் கரிநாள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு சேர்ந்து வந்துள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருவதாக அமையும். நாளைய தினம் தீபாவளி திருநாள் என்பதால் அனைவருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் ராசி அதிபதியான சந்திரனையும் மூணாம் இடத்தில் உள்ள சந்திரனையும் குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளார். இது மிகச்சிறந்த கிரக அமைப்பாகுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமாக அமைப்பெறுவீங்க. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கப்பனு பிடிச்சுக்கிறது நல்லதுங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக உங்களது மனதிற்கு பிடித்த வரன்களை நீங்கள் மனதிற்கு பிடித்த நபர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. தாமதம் வேண்டாம், உடனடியாக முயற்சி செய்தால் போதும், உங்களது வாழ்க்கையை முழுவதுமாக செட்டில் ஆகக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதிகமான சக்திசாலியாக இன்றைய தினம் நீங்கள் காணப்படுவீர்கள். பணம் உங்களுக்கு முக்கியம்தான். ஆனா பணத்துக்காக சில உறவுகளை நீங்கள் கெடுக்கிற மாதிரி விஷயங்களை நீங்க கண்டிப்பாக யோசிக்க வேண்டாம், செயல்படுத்த வேண்டாங்க. பணத்துக்காக மற்றவர்களை இன்றைய தினம் பகைத்துக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாம். ஆனா குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவதனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் அமையுங்க. உங்களை மகிழ்விக்கும் செயல்கள் எல்லாத்தையுமே இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில, ரொமான்ஸ் வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் அச்சுறுத்தலாக தோன்றிய சில தகவல் வந்து முடிவில் வந்து உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய நல்ல தகவலாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் குழந்தை பருவத்தில் நீங்கள் செய்ய விரும்பிய சில காரியங்களை செய்து முடித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களது திறமைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ரொம்ப நாளாக உங்க மனசுல வந்து என்னோட டேலண்ட்டுக்கு வந்து யாருமே ரெஸ்பான்ஸ் பண்றதில்ல, ரெகக்னைஸ் பண்றதில்ல அப்படின்ட்டு நீங்க ஏதாவது கவலையோடு இருந்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த கவலை நிலை மாறி உங்களது திறமைகள் மிகச்சிறப்பாக மதிப்பிட்டு உங்களை நிறைய பேர் பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது திறமைகள் மூலமாக இன்றைக்கு உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பா அலுவலக பணிகளை உங்க திறமைகளுக்குரிய நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையானவர் எந்த விதத்துல வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவர் என்ற ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் உணரக்கூடிய வகையில் இனிமையான சில சொற்களுடன் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கோவிலுக்கு போகலாம். ஆலய தரிசனம் மேற்கொள்வது உங்களுக்கு மன மகிழ்ச்சி தருவதாக அமையும். இன்றைய தினம் இயல்பாகவே அதில் நீங்க அதிக ஆர்வத்துடன் காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா டபுள் பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் வரக்கூடிய வீடியோக்கள் புதிய ராசி பலன்கள் தினம் தினம் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஏதோ அது அமையுங்க. ரெண்டாவது எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்கிறதுனால அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளஞ்சிவப்பு கலர், லைட் ரெட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு உயரதிகாரிகளுடன் ஆதரவு கண்டிப்பா இருக்குங்க. மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ உயரதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. மேலும் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில் நல்ல ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பக்கபலமாக ஊன்றுகோலாக இருந்து உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அருமையான காலகட்டம் இது நண்பர்களே. இன்றைய தினம் தேவையான ஆதரவுகள் கிடைக்கும் மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல மேன்மையான ஒரு நாளுங்க. குறிப்பா தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் புதுசாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தொழிலில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ ரொம்ப அவசியம். அதை கப்புன்னு பிடிச்சிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இழுபறியாக இருந்து வந்திருந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு இப்போ கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மன நிம்மதி பெருகும் நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது கவலைகள் குறையும் நாளுங்க. மகிழ்ச்சியோடு இன்னைக்கு இருப்பீங்க, உற்சாகமா இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. வியாபாரம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. வியாபாரத்துல சில முதலீடுகள் நீங்கள் செய்து புதிதாக செய்து அதன் மூலமாக உங்களது தொழில் முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தொழில் முன்னேற்றத்திற்கு முதலீடுகள் செய்வீங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்ஸ் அப்படின்றத நீங்கள் எனக்கு அச்சீவ் பண்ண உதவி பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய தயவு இல்லாமல் அது முடியாதுங்கிறதுனால அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக பதிவிடலாம். நான் அனைவருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு புதுசாக வந்து பார்க்குறவங்க, புதிதாக இப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பழைய சந்தாதாரர்களும் இன்னொரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்கன்னா உங்களோட செக் பண்ணிக்க நண்பர்களே. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். அப்போது தான் நமது தினசரி ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின தீபாவளி திருநாள் நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை advance happy Deepavali friends. Have a wonderful day.